சரி,
KP முனுசாமின்னு கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் இருக்கிறார். நான் என்ன கேட்குறேன், கட்சி ஒன்றுபடணும், வெற்றிக்கு பாஜக கூட்டணி வேணும், தலைவரை முன்னிலைப்படுத்துங்கன்னா அவர் வேலை வெட்டி இல்லாதவர்.
வேலை வெட்டி இல்லாதவர்னு பல கட்சிகளுடைய தூண்டுதல் இது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு.
அவருடைய ஆமாம் இவர் 77 AIADMK ஆட்சிக்கு அமைஞ்சதுக்கு பிறகுதான் KP Munusamy அரசியலுக்கே வர்றார். அவர் பள்ளி கல்லூரி காலங்களில் வேறு வேறு அமைப்புகள் எல்லாம் இருந்தார்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நியாய உறுதியான நமக்கு தகவல்கள் தெரியாது. ஆனால் அவர் 77க்கு பிறகு தான் கட்சிக்கு வந்தார் அப்படிங்கிறது தான் அந்த பகுதியில் இருக்கிற மூத்த முன்னோடிகளுடைய கருத்தாக இருக்கிறது.
ஓகே. ம்.
எது எப்படி ஆகட்டும், ஆனால் ஒரு நல்ல ஆலோசனை சொல்லுகிற பொழுது பரிசீலிப்போம்னு சொல்லிட்டு போங்களேன். நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கு சட்டப்பேரவை நடந்துட்டு இருக்கு. பிரதான எதிர்க்கட்சி தலைவராக edappadipalanisamy இருக்கிறார். நீங்கள் டெல்லியில் போய் கட்சியினுடைய மூத்த முன்னோடி, பாஜகவின் தேசிய மூத்த முன்னோடி அமித்ஷாவை சந்திச்சுட்டு வர்றீங்க.
ஆமா
நீங்கள் வெளியில் வந்தோடனே அவர் போடுறார், அதிமுகவோட ஒரு நேர்காணல்லையும் சொல்லியிருக்கிறாரு, அவருடைய எக்ஸலத்திலையும் பதிவு பண்ணியிருக்கிறார்.
ஆமா, அதிமுகவோட கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கோம்னு அவர் சொல்றாரு.
கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கோம், விரைவில் உறுதி செய்யப்படும் சொல்றாரு.
விரைவில் உறுதி செய்யப்படும் AmitShah சொல்றாரு.
நீங்கள் வந்து நான் மக்கள் பிரச்சனையை பேசுனீங்க அப்படின்னா இந்த ஊரில் சொல்லுவான்ல, கேப்பையில் நெய் விழியுதுன்னா கேப்பவனுக்கு எங்கடா போச்சு புத்தின்னு, அந்த மாதிரி தான் பொதுவெளிகளில் அது ஒரு விமர்சனத்துக்கே வருது.
சோ எடப்பாடி வந்து உறுதி இல்லாம இருக்காரு. பாஜக தரப்பே வந்து கூட்டணிக்கு உறுதியாக இருக்கும்போது எடப்பாடி பிடி கொடுத்து பேச மாட்டேங்கிறாரு. அதன் காரணமாக தான் சைதை துரைசாமி அவர்களை வச்சும் செங்கோட்டையன் அவர்களை வச்சும் கொஞ்சம் குடைச்சல் கொடுக்க பாக்குதா பாஜக?
குடைச்சல் இல்லை, அதிமுகவின் எதிர்காலம், AIADMK வெற்றி பெற வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் அதற்கு இணையான ஒரு வலுவான கூட்டணி அமைய வேண்டும். அந்த கான்செப்ட் தான் ரெண்டு பக்கமே இருக்கு, பாஜகவுக்கு இருக்கு, அதிமுகவுக்கு இருக்கு.
சரி.